I am very happy. Start music.
అర్థమైందా రాజా?
என்ன லுக்கு போடுறா வெளிய.
ரெடியா மாமே?
Peace, bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா? I'm waiting.
மழை காரணமா அனுபமா பரமேஸ்வரன் நடிச்சிருக்கிற லாக்டவுன் பட வெளியீடு ஒத்திவைக்கப்படுறதா படக்குழு அறிவிச்சிருக்காங்க. ஏ ஆர் ஜீவாவோட இயக்கத்துல அனுபமா நடிச்சுள்ள படம் தான் லாக்டவுன். கொரோனா ஊரடங்கு சமயத்துல நடந்த உண்மை சம்பவத்தை அடிப்படையா வச்சு இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. லைகா புரொடக்ஷன் தயாரிக்கக்கூடிய இந்த படத்துக்கு என் ஆர் ரகுநந்தன், சித்தார்த் விபின் இசையமைச்சிருக்காங்க. சமீபத்துல இந்த படத்தோட பாடல்கள் டீசர் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. படம் நாளைக்கு மறுநாள் ரிலீஸ் ஆக இருந்த நிலைமையில மழை காரணமா படத்தோட வெளியீடு ஒத்திவைக்கப்படுறதா படக்குழு அறிவிச்சிருக்காங்க.
பெண்ணின பூமியில் வந்தாலே எத்தனை சோதனை மண்மேலே.
செம்ம ஃபிகர்.
வர வர உன் நடவடிக்கை எதுவுமே சரியில்லை.
இளையராஜாவுக்கு இழப்பீடு வழங்கியதை அடுத்து டியூட் படத்துல கருத்த மச்சான் பாடல் மீண்டும் இடம்பெறும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. நடிகர்கள் பிரதீப் ரங்கநாதன், சரத்குமார், மமிதா பைஜு உள்ளிட்டோர் நடிச்சிருந்த டியூட் திரைப்படத்துல கருத்த மச்சான், நூறு வருஷம் அப்படிங்கிற பாடல்கள்லாம் அனுமதி இல்லாம பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா சென்னை உயர்நீதிமன்றத்துல இளையராஜா வழக்கு தொடர்ந்திருந்தாரு. இந்த படத்துல இருக்கிற இந்த பாடல்களை நீக்க உத்தரவிடப்பட்டுச்சு. இந்த நிலைமையில இன்னைக்கு நடைபெற்ற இந்த வழக்கோட விசாரணையில டியூட் பட விவகாரத்துல இளையராஜாவுக்கு உரிய இழப்பீடு வழங்கப்பட்டுச்சுன்னும் டைட்டில் கார்டில் நன்றி தெரிவிக்கப்படும்னு மைத்ரி மூவி மேக்கர் நிறுவனம் உயர்நீதிமன்றத்துல பதிலளிச்சிருந்தாங்க. இரு தரப்பினரும் சமரசத்திற்கு ஒப்புக்கொண்டதால வழக்கு முடிச்சு வைக்கப்பட்டிருக்கு.
நன்றி, வணக்கம்.